வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். போக்குவரத்து இணைய அபராத கட்டண முறைக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. அரசு சேவையில் இணைக்கப்படவுள்ள முப்பதாயிரம் பேர், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. ஈஸ்டர் ஞாயிறு தேவாலயங்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்க பணிப்புரை. யாழில் இரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு தாக்குதல். அஸ்வெசும தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். விரைவில் இந்தியா இலங்கை படகு சேவை, ஜனாதிபதி அனுர உறுதி. பேருந்து சேவைகள் தொடர்பில் நூற்றி நாற்பத்தி மூன்று முறைப்பாடுகள் விரைவில் விசாரணை. யாழ் சிறையில் கைதிகளிடையே வாக்குவாதம், சுடுநீர் வீச்சில் ஒருவர் காயம். போக்குவரத்து அபராதங்களுக்கான ஹோபை கட்டண முறை அறிமுகப்படுத்தப்பட்டதால் இலங்கையில் அஞ்சல் திணைக்களத்திற்கு கணிசமான வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அஞ்சல் துறை தொழிற்சங்க முன்னணி இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. புதிய டிஜிட்டல் சேவை காரணமாக அஞ்சல் துறைக்கு குறித்த அபராத கட்டணங்களை பெறுவதில் இருந்து கிடைக்கும் வருமானம் இல்லாமல் போயுள்ளது என்று அந்த முன்னணி தெரிவித்துள்ளது. அறுநூறு மில்லியன் முதல் எண்ணூறு மில்லியன் வரை இழப்பு ஏற்படும் என்று தொழிற்சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அஞ்சல் திணைக்களம் ஏற்கனவே அஞ்சல் நிலையங்களில் போலீஸ் அபராதம் செலுத்துவோருக்கு ஒரு புதிய குறுஞ்செய்தி அறிவிப்பு முறைமையை அறிமுகப்படுத்திய நிலையிலேயே போக்குவரத்து அபராதங்களுக்கான இந்த புதிய டிஜிட்டல் கட்டணம் அறிமுகப்படுத்தப்பட்டதாக அஞ்சல் தொழிற்சங்க முன்னணி சுட்டிக்காட்டியுள்ளது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதை எதிர்பார்க்கவில்லை என்று கூறியுள்ள தொழிற்சங்கம், அஞ்சல் திணைக்களத்தினால் வடிவமைக்கப்பட்ட எஸ் எம் எஸ் அபராத முறைமை நடைமுறைப்படுத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. இலங்கையின் அரசு சேவையில் புதிதாக முப்பதாயிரம் பேரை இணைத்துக் கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐந்து முதல் ஆறு வருடங்களின் பின்னர் தற்போது முப்பதாயிரம் பேரை அரசு சேவையில் சேர்க்கவுள்ளோம். இதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு பின்னால் செல்ல வேண்டிய அவசியமில்லை. பத்திரிகைகளில் விளம்பரப்படுத்துவோம். விண்ணப்பங்களை அனுப்புங்கள். அதன்படி பரீட்சைக்கு தோற்றி அதிக மதிப்பெண் பெறுபவர்களுக்கு நாங்கள் தொழிலை வழங்குவோம். விசேடமாக அரசு சேவையில் தமிழ் பேசுபவர்களின் பற்றாக்குறையுள்ளது. காவல் நிலையங்களிலும் இந்த பிரச்சினை காணப்படுகின்றது. எனவே இரண்டாயிரம் புதிய காவல்துறையினர் பணியமர்த்தப்படுவார்கள். தமிழ் தெரிந்த உங்கள் பிள்ளைகளை காவல்துறை பணியில் இணையச் செய்யுங்கள். இது ஒரு மரியாதைக்குரிய வேலையாகும். நம் நாட்டில் சட்ட ஒழுங்கை பராமரிக்கும் வேலை. மேலும் வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. தமிழ் பேச தெரிந்தவர்கள் அரசு பணியில் சேர வேண்டும். ஒன்றாக இந்த நாட்டை கட்டி எழுப்புவோம். எங்களுடைய நாட்டின் சட்டம் அனைவருக்கும் சமனானது என்பதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு மத அனுஷ்டானங்களை நடாத்தும் தேவாலயங்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகளை இலங்கை காவல்துறை அறிவித்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு மத சேவைகள் நடைபெறும் என காவல்துறை தெரிவித்துள்ளது. எனவே பக்தர்களின் பாதுகாப்பிற்கான சிறப்பு காவல்துறை பாதுகாப்பை செயற்படுத்துமாறு பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய வலியுறுத்தியுள்ளார். இந்த காலகட்டத்தில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் தேவாலயங்களை அடையாளம் கண்டு அப்பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு அவர் காவல்துறைக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். உயிர்த்த ஞாயிற்றுக்கிழமை பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை மற்றும் முப்படை வீரர்கள் பணியில் ஈடுபட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வன்முறை கும்பல் ஒன்று முச்சக்கர வண்டியொன்றில் இரு இளைஞர்களை கடத்திச் சென்று தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. சண்டிலிப்பா பகுதியைச் சேர்ந்த இரு இளைஞர்களும் மற்றொரு இளைஞர் தரப்புடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பின்னர் தமது வீடு நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இதன்போது முச்சக்கர வண்டியொன்றில் வந்த கும்பல் அவர்களை முச்சக்கர வண்டியில் கடத்திச் சென்று மூர்க்கத்தனமாக தாக்கிய பின் வீதியில் வீசிவிட்டு சென்றுள்ளனர். வீதியில் காயங்களுடன் காணப்பட்ட இரு இளைஞர்களையும் வீதியால் சென்றவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் மானிப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். எதிர்வரும் ஜூன் மாதத்திலிருந்து மேலும் நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுகளை வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மன்னார் பகுதியில் நேற்று நடைபெற்ற மக்கள் பேரணியில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். வடக்கில் நடந்த போர் காரணமாக மக்களின் நிலங்களை அரசாங்கம் கையகப்படுத்த வேண்டியிருந்தது. சில வீதிகள் மூடப்பட வேண்டியிருந்தது. தேசிய மக்கள் சக்தி இந்த பிரச்சினைகள் அனைத்தையும் தீர்த்து மக்கள் தங்கள் பணிகளை சுதந்திரமாக செய்யக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்கும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். மன்னாரிலிருந்து தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்திற்கான பணிகள் படகு சேவையை மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி இந்த பிரச்சினைகள் அனைத்தையும் தீர்த்து மக்கள் தங்கள் பணிகளை சுதந்திரமாக செய்யக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்கும். மன்னாரில் காற்றைக் கொண்டு மின் உற்பத்தி செய்யக்கூடிய வசதி அதிகம் காணப்படுகின்றது. ஆனால் கடந்த காலங்களில் சூழல் பாதுகாப்பு குறித்து கருத்தில் கொள்ளாமல் அவ்வாறான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அவை அனைத்தும் தற்போது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் எதிர்காலத்தில் மக்களின் கருத்துக்களை அறிந்து சூழல் பாதிப்பு இல்லாமல் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் மன்னாரிலிருந்து தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்திற்கான பயணிகள் படகு சேவை மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
புத்தாண்டு காலத்தில் இயக்கப்படும் பேருந்து சேவைகள் தொடர்பாக நூற்றி நாற்பத்தி மூன்று முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதிக கட்டணம் வசூலித்தல், பயணிகளை மரியாதை குறைவாக நடத்துதல், வேகமாக பேருந்துகளை இயக்குதல் போன்ற தொடர்பில் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த அனைத்து முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளையும் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் மேற்கொள்ளப்படும் என்று தேசிய போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஏதேனும் முறைப்பாடுகள் இருந்தால் ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற துரித எண்ணுடன் தொடர்பு கொள்ளலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் தங்கள் கிராமங்களுக்கு சென்ற மக்களை கொழும்புக்கு திரும்பி அனுப்புவதற்காக இருபத்தி ஓராம் தேதி வரை சிறப்பு பேருந்து மற்றும் ரயில் சேவைகள் இயக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் சிறைச்சாலையில் இரு கைதிகளுக்கு இடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் சுடுநீர் வீச்சில் முடிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைதிகள் இருவர் சிறைச்சாலை சமையற்கூடத்தில் வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டனர். அவ்வேளை ஒரு கைதி மற்ற கைதியின் மீது சுடுநீரை வீசியுள்ளார். சுடுநீர் வீச்சுக்கு இலக்கான கைதி காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சுடுநீரை வீசிய கைதி தொடர்பாக சிறைச்சாலை நிர்வாகம் விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளதோடு போலீசார் ஊடாகவும் சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு விசேட தலதா காட்சி பதினாறு வருடங்களுக்கு பிறகு நடைபெறவுள்ளது. இந்த தலதா காட்சி நாளை பதினெட்டாம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இதன்படி ஏப்ரல் பதினெட்டாம் திகதி பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை காட்சிகள் நடைபெறவுள்ளது. அத்துடன் பத்தொன்பதாம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரை நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரையிலும் தலதா காட்சி நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை யாத்திரைக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் போக்குவரத்து திட்டத்தை செயற்படுத்துவது குறித்து போலீசார் தீவிர நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். மேலும் பதினாறு வருடங்களுக்கு பிறகு நாட்டின் மக்களுக்கு விசேட தலதா காட்சியை பார்க்க வாய்ப்பு வழங்கிய மகாநாயக்க தேரருக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.